வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். ஒரு மிக முக்கியமான விடயம் குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச இருக்கிறோம். காணொலிக்குள்ள செல்வதற்கு முன்பா ஸ்கிரீன்ல வரக்கூடிய இந்த வீடியோவை எல்லாருமே ஒரு நிமிடம் பாருங்க.
அவங்க எந்த கூட்டணியில இருந்தாலும் சரி, இப்ப பாமகவுக்கு வர ஓட்டுல இருந்துதான் நமக்கு ஓட்டு பிரிஞ்சிருக்கு. அப்ப வெறும் இருபதாயிரங்க, இப்ப கடைசியில கூட பதினாலாயிரம் தான் சொல்றாங்க. அந்த பதினாலாயிரம் ஓட்டு எங்க இருக்குன்னா அது நம்மகிட்ட தான் இருக்கு. இப்ப அந்த பதினாறை நம்ம விட்டு கொடுத்திருந்தோம்னா ஒரு மிகப்பெரிய தீய சக்தியை நம்மளே வந்து கையை பிடிச்சி உள்ள கூட்டிட்டு வந்து விட்டதா ஒரு அர்த்தமா இருக்கும். பாஜகவை நம்மள நம்ம வரவிடலைன்றதே நமக்கு ஒரு பெரிய வந்து பெருமை. நம்ம என்ன வேணாலும் நம்மள வந்து பெருமையா சொல்லிக்கலாம், நெஞ்சு நிமித்தி ஏய் நான் உன்னை தோக்கடிச்சேன்டான்ற பெருமை நமக்கு இருக்கு. அதுவும் வெளியில இருந்து வந்து ஒரு பொண்ணு உன்னை கேள்வி கேட்டு நீ பாஜக கூட்டணியில இருக்கன்னு நம்ம எல்லாரும் பாமர மக்களுக்கும் உணர்த்தி அவங்கள தோக்கடிக்கிறதுன்றது வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம். அதை நம்ம செஞ்சிருக்கோம். ஏன் இவ்வளவு ஆர்வமா பேசுறேன்னா எனக்கு அவங்க தோத்ததே மிகப்பெரிய வெற்றியா இருக்கு. பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது, பிஜேபி உள்ள வந்துடக்கூடாதுன்னு தான் நான் எல்லாத்தையும் பார்ப்போம். முப்பத்தொன்பது திமுக, ஒண்ணு பாஜகன்னு இருக்குமா? அந்த ஒண்ணு பாவம், அந்த அந்த பாவப்பட்ட புண்ணியம் மாற போதா? அதுவும் தருமபுரியில தான் அந்த ஒண்ணு வரணுமா பாஜக அப்படின்னு யோசிச்சிருக்கோம். ஆமா, அந்த அந்த ஒண்ணுத்தையும் நம்ம வந்து வாரி சுருட்டி சாப்பிட்டுட்டோம். அதனால.
இந்த காணொலிய எல்லாருமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காணொலியில பேசக்கூடிய பெண்மணி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர், அதாவது ரெண்டு வேட்பாளர். எப்படின்னா, இதற்கு முன்பாக தருமபுரி தொகுதியினுடைய நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராகவுமே களமிறங்கினாங்க. அடுத்தது தற்போது vikravandi தொகுதியினுடைய வேட்பாளரா களமிறங்கி இருக்கிறாங்க. நீங்க பார்த்த இந்த காணொலி அப்படிங்கிறது தருமபுரியினுடைய நாடாளுமன்ற தொகுதியின் தேர்தல் முடிவுக்கு பின்பாக நாம் தமிழர் கட்சியால் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த கூட்டத்துல அந்த பெண்மணி பேசியிருக்கக்கூடியதுதான் இந்த வீடியோ. எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான மனநிலை இவருக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த காணொலி தோல் உரிச்சு காட்டியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு தீய சக்தி, இந்த தீய சக்தியை நாம தான் தோக்கடிச்சிருக்கிறோம், அந்த தீய சக்தி மட்டும் வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா அவ்வளவுதான், நாம தான் அவருடைய தோல்விக்கு காரணம், நம்மளுடைய ஓட்டு தான் வந்து அவர்களை வந்து வீழ்த்திருக்குது, அந்த பதினாறாயிரம் இருபதாயிரம் ஓட்டு தான் அவர்களை வீழ்த்திருக்குது, நான் ஜெயிக்கலன்றதை விட அவங்க தோத்தாங்க, அதுல குறிப்பிட்டு அவங்க தோத்தாங்க இல்லையா பாமக, அதுதான் எனக்கான வெற்றியா நான் கருதுறேன்னு சொல்லிட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. அப்படியே ரொம்ப குலுங்குது, குலுங்கிட்டே சொல்லுது, எனக்கு இந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க தோத்ததுதான் சொல்லிட்டு கேவலமான மனநிலை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியா பேசியிருக்கிறாங்க. திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் தருமபுரி அந்த முடிவு வருது, தேர்தல் முடிவு வருது, தோல்வி அடைகிறாங்க, ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, அந்த ஆப்டர்நூனே கொடுக்குறாங்க. அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா?
எதிர்கட்சி, அதாவது எங்களுக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவினுடைய வேட்பாளர் மணி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாரு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்ன அந்த மக்கள் முழுமையா ஏத்துக்கலன்னு நினைக்கிறேன், அதற்கான முயற்சிகளை நான் முன்னெடுத்து இந்த மக்கள் என்ன நிச்சயம் ஒரு நாள் ஏத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருந்தா அவங்க அந்த பேச்சை பேசியிருக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த வேட்பாளர் இவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறாங்க பாரு. இவங்க திமுகவினுடைய பி டீம் அப்படிங்கிறது இன்னும் பல பேருக்கு தெரியல. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தோல்விக்கான அந்த வாக்கு அப்படிங்கிறது இருபதாயிரம் ஓட்டு, இருபதாயிரத்துல பதினாயிரத்து சொச்சம் கிட்டத்தட்ட இவங்க எடுக்கிறாங்க. இவங்க என்ன நோக்கத்துல இவங்க சொல்றாங்க, திமுக வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, திமுக வெற்றி பெறுவதற்கான அந்த ஓட்டை பிரிச்சது நாம தான், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தோல்விக்கு காரணம் நாங்க தான்றாங்க. ஆனா இதை அறியாத சில வன்னியர்களும் மைக்கை தூக்கிட்டு போயிடுவாங்க, மைக் சின்னத்தை தூக்கிட்டு போயிடுவாங்க. அவர் ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டா போதும். பல மேடைகள்ல நல்லா புரிஞ்சுக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கை சிதறடிக்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சியினுடைய செயல்பாடு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அஜெண்டா. எத்தனை பேருக்கு இது தெரியும்னு தெரியல, நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. பல இடத்துல அவங்களுடைய பிரச்சாரங்களை பார்க்க நேர்கிறது. அப்ப அவங்க சொல்றது என்ன அப்படின்னாக்க, திமுகவை பெருசா அவங்க குற்றம் சாட்ட மாட்டாங்க, ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தான் குற்றம் சாட்டுவாங்க. தருமபுரியில நாம் தமிழர் கட்சி நிக்கல, நாம் தமிழர் கட்சி போட்டி இல்லை அப்படின்னதுன்னா அந்த ஓட்டு எத்தனை பேருக்கு ஸ்பிளிட் ஆகும்? டிஎம்கேக்கு ஸ்பிளிட் ஆகும், pmk ஸ்பிளிட் ஆகும். பெருசா நாம் தமிழர் கட்சிக்கு யாரும் வந்து வன்னியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஆனாலும் பாயிண்ட் ஆஃப் பர்சன்ட் ஓட்டு அப்படிங்கிறது அவங்களுக்கு கன்வெர்ட் ஆகிறது தான் அவங்களை இந்த அளவுக்கு பேச வைக்குது. அவங்க எந்த அளவுக்கு சொல்றாங்க, பாமக தீய சக்தின்றாங்களே, அப்ப திமுக மணி நல்ல சக்தியா, திமுக நல்ல சக்தியா சொல்லுங்க. அவங்களுக்கு பிடிமா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய உண்மை முகத்தை நீங்க புரிஞ்சிக்க வேண்டும், மக்கள் புரிஞ்சிக்க வேண்டும். எந்த அளவுக்கு அந்த அம்மா சந்தோஷத்துல பேசுது, அவ்வளவு ஒரு பூரிப்பு, அவ்வளவு ஒரு கேவலமா இல்ல, வெக்கமா இல்ல. இவங்க வேட்பாளர் இப்ப வந்து விக்கிரவாண்டியில நிக்கிறாங்களே, ஏன் நிக்கிறீங்க? அங்கேயே என்ன உங்களுக்கு நோக்கம்? நல்லா புரிஞ்சுக்கணும். திமுகவினுடைய வாக்கை வாங்குவது இவர்களுடைய நோக்கம் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டை பிரிக்க வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நோக்கம். காரணம் என்ன அப்படின்னா, நேத்திக்கு ஒரு வீடியோ பார்க்க நேர்ந்தது. நேத்திக்கு பார்த்த அந்த வீடியோ எப்படிமா இருக்குது, நாம் தமிழ் கட்சியினுடைய வேட்பாளர் இவங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த பெரும் பகுதியில போயிட்டு, வன்னியர்கள் வாழக்கூடிய பெரும் பகுதியில போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஐயா வந்து சீமான் அண்ணனை வளர்த்தாரு, அண்ணன் வந்து வளர்றதுக்கு காரணமே ஐயா தான், நாங்களும் அந்த மாதிரி வந்து மருத்துவர் ஐயாவை தான் எங்களுடைய குருநாதரா ஏத்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்க, எங்களுக்கு வந்து நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இன்னும் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு, எப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கினை இந்த அளவுக்கு இந்த மாதிரியான யுக்திகளை கையாண்டு கவர்றாங்க. ஐயா தான் அண்ணனை வளர்த்தாரு, நீங்க பாத்தீங்கல்ல எல்லா மேடையிலையும் அண்ணன் வந்து ஐயாவை எவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்கிறாரு, ஐயாவை எந்த இடத்துல விட்டு கொடுத்தே பேசுறது கிடையாது சீமான் அண்ணன், அதனால நீங்க எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து பாருங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஓட்டையும் பிரிப்பதற்கான சூழல் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இது நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு சிதறல்களுக்கு ஏற்படுவதற்கான காரணம். இதுதான் இவங்களுடைய அஜெண்டா, இதுதான் உங்களுடைய அஜெண்டா. இப்ப இந்த வீடியோ பாத்தீங்கல்ல, எத்தனையோ பல்வேறு மேடைகள்ல சீமான் ஐயாவை பேசுவார். இப்ப இந்த காணொலி அவருக்கு தெரியாமலையா இருக்கும்? உனக்கு என்னம்மா, உன்னை வேட்பாளரா நிறுத்துறன, நீ இந்த மாதிரி பேசியிருக்கிய, அந்த அம்மா தோத்தது, அந்த அம்மா தீய சக்தி, அவங்க தோத்ததான் எனக்கு சந்தோஷம் இப்படி பேசுறிய. நாளைக்கு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வன்னியர்கள் திருந்துவாங்களே, எனக்கு ஓட்டு போட மாட்டாங்களே, அவங்க எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு போயிட்டு சொல்ல வேண்டியதானே, கேட்க வேண்டியதானே? ஆனா கேட்க மாட்டீங்க. ஏன்னா இந்த வன்னியர்கள் ஏமாளி உங்களுக்கு. இந்த வன்னியர்களை வைத்து அரசியல் ஆதாயத்தை தேடி கொண்டிருக்கிறீங்க. வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க ஓட்டு போடணுன்ற எண்ணம் இருந்தா நீங்களே வந்து உங்களுக்கு அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. தருமபுரியில எவ்வளவு ஒரு பூரிப்பு இந்த அம்மா பேசக்குள்ள சொல்லுங்க பாருங்க. தருமபுரியில வந்து ஒரு வெளி மாவட்டத்திலிருந்து வந்து நான் உன்னை தோக்க அடிச்சுட்டேன் ஒருமையில, ஒருமையில அசிங்கமா இல்ல, இதுக்கே மருத்துவரம். ஒருமையில நான் உன்னை தோக்க அடிச்சுட்டேன், நான் ஒரு பொண்ணா இருந்து உன்னை ஒரு கேள்வி கேட்டேன்னா நீ என்ன ஆணுகிட்டே கேள்வி கேட்ட? அவங்களும் பொண்ணு தானே, அவங்களும் பெண் தானே. இது அசிங்கம், இது கேவலம். அதாவது தோல்வி அடைந்தவர்களுக்கு அரணாக இருக்க வேண்டும், ஆதரவாக பேச வேண்டும். அதெல்லாம் விட்டுட்டு பிறரினுடைய துக்கத்துல சந்தோஷம் அடையக்கூடிய பிறவிதான் நாம் தமிழ் கட்சியினுடைய வேட்பாளர் அபிநயா அவர்கள். வன்மையான கண்டனம். இதுல இன்னொரு விஷயம் நடந்திருக்குது. என்னன்னா, இந்த காணொலி பெரிய அளவுல பரவ தொடங்கியதுமே பல்வேறு இடத்துல அபிநயா அவர்களை சூழ்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர் கேள்வி கணைகளை தொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி பேசுறீங்களே, ஏன் பேசுறீங்க? நீங்க தோத்தீங்க, அவங்களும் தோத்தாங்க, ஜெயிச்சவன் வந்து என்ன பண்ண போறான்? ஒண்ணும் பண்ண போறது கிடையாது, அவன் மட்டும் அவனை வேலையை பார்க்க போறான் திமுக காரனும். நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்களா, உங்களுடைய விஷயத்தை பேசுறதை விட்டுட்டு எங்களை எப்படி நீங்க பேசலாம்னு சொல்லிட்டு பல்வேறு கிராமங்கள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரை மக்கள் சூழ தொடங்கி இருக்கிறாங்க. சூழ தொடங்குறதோடு மட்டும் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க உங்களுடைய ஓட்டை எந்த கட்சிக்கும் போடக்கூடாது. நமக்கான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான்ன்ற எண்ணத்தை நீங்க இந்த வீடியோ பார்த்தாவது புரிஞ்சுக்கணும். திமுக காரனுக்கு ஓட்டு போட்டு என்ன பண்ண போறீங்க? இடஒதுக்கீடு கொடுக்க போறானா? ஏதாவது ஒண்ணு பண்ண போறானா அந்த சாதிக்கு? ஒண்ணு கிடையாது, ஒண்ணு கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போட்டாலும் நாளைக்கு நமக்காக குரல் கொடுக்க கேட்கும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி அல்லு சில்லுலாம் நம்மளை பத்தி பேசுறதுக்கான காரணம் நாம தான். இந்த காணொலிய எந்த அளவுக்கு விக்கிரவாண்டி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேருங்க. எல்லாருமே விக்கிரவாண்டியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் வன்னியர்களும் இந்த காணொலியை பார்க்க வேண்டும். இந்த காணொலியை அவசியம் பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு கொண்டு போய் சேருங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஒத்த ஓட்டு விடக்கூடாது, இதுதான் மெயின். ஒரு ஓட்டு கூட வன்னிய சமுதாயம் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டே விடக்கூடாது. வன்னியர்கள் எதிர்ப்பு அரசியல் நாம் தமிழர் கட்சி பண்ணிட்டு இருக்குது. பல்வேறு இடத்துல பேசும், நாங்க வன்னியர்களுக்கு ஆதரவாளர் கிடையவே கிடையாது.
கிடையவே கிடையாது. வன்னியர் வன்னிய சமுதாயம் இருந்திருக்கக்கூடிய வேட்பாளரை நிறுத்துறதுக்கான காரணம் என்ன? இதுதான் அவங்களுடைய கொள்கை அரசியல். வேண்டாம் அந்த அரசியல். பறையர் சமுதாயம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில நான் வன்னியர வேட்பாளரை நிறுத்துவோம், வன்னியர் சமுதாயம் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளில் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை வேட்பாளரை நிறுத்தும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க மேடையில, சீமான் சொல்லுவாரு. ஆனா இங்க ஏன் இவங்களை நிறுத்தணும்? இவங்க சொந்த மாவட்டத்துக்காரங்களாவே இருக்கட்டும், ஏன் ஒரு பறையர் சமுதாயத்தை சார்ந்தவங்களை நிறுத்திருக்க வேண்டியது தானே? அல்லது ஒரு ப கவுண்டரு கொங்குரால கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்களையோ அல்லது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க வேறு பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவங்களையும் இங்க கொண்டு வந்து நிறுத்த வேண்டியதானே? ஏன் நிறுத்தல? இதுதான் நாம் தமிழ் கட்சியினுடைய அரசியல். எந்த அளவுக்கு இவர்கள் அரசியல் இருக்குன்னா, திமுக ஜெயித்தாலும் பரவாயில்லை, பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வி அடைய வேண்டும், அந்த தோல்வியிலே நாங்கள் எல்லையில்லா ஆனந்தத்தை அடைவோம்னு சொல்லக்கூடியதுதான் இவர்களுடைய செயல்பாடு என்பதை நம்ம இனத்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேற எந்த கட்சியாரும் நமக்கு தேவையில்லை, எவனையும் எதுவும் பண்ண மாட்டான். நமக்கு வந்து நாதி இந்த இனத்துக்கு எல்லாம் ஐயா மட்டும்தான், வேற எவன் பண்ணுவான்? திமுக காரன் பண்ணுவானா? இல்ல வேற எந்த கட்சிக்காரங்களாவது பண்ணுவாங்களா? எவனும் பண்ண மாட்டான். வன்னியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல வந்து மைக்க பிடிச்சிட்டு நாங்கள் இந்த இனத்தை காக்கக்கூடியவர்கள், இந்த இனத்திற்கு எல்லாம் செய்வோம் என்று வெற்று பேச்சு பேசிவிட்டு வெற்றி பெற்ற பின்பு இந்த இனத்திற்கான இடஒதுக்கீடை கூட கொடுக்காத திமுகவையும் புறம் தள்ள வேண்டும். மேலும் இப்ப இருக்குது அந்த நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சியை நம்ம புறம் தள்ளணும் வேண்டும். இந்த தேர்தல் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். இந்த தேர்தல் நம்முடைய ஒற்றுமையை காட்ட வேண்டும். ஒன்றினமே, நம்மளுடைய இனம் ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைவோம் எம் இனமே. எதிரியை களத்தில் வீழ்த்தி நாம் அவர்களுக்கும் ஆதரவு கொடுப்போம். இந்த மாதிரி சிரிக்கலாம், சிரிக்க போறது கிடையாது. நம்ம ஒரே இதா இருக்கு, கேவலமா இருக்குதோல இந்த மாதிரி வேட்பாளர்லாம். வேட்பாளரா இருந்து ஒரு அடிப்படை தன்மை கூட இல்லையே அப்படிங்கிறது. இந்த உணர்வும் இந்த ஆதங்கமும் ஒவ்வொருவர்களிடமும் வர வேண்டும். நாம் இந்த தேர்தலில் நம்முடைய பலத்தை காட்ட வேண்டும். இந்த காணொலியை எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க. ஒவ்வொரு பகிர்வும் அவசியம். ஒவ்வொரு பகிர்வும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தட்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.